இந்த பாரத தேசத்திற்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். ஆரம்பிக்கும் போது ஒரு ஷாக்கிங் நியூஸோட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேங்க. எப்படி கரண்டை தொட்டா ஷாக் அடிக்குமோ, மின் கட்டணத்தை தொட்டாலே நினைத்து பார்க்கும் போதே ஷாக் அடித்ததோ, அது மாதிரி தமிழகத்தில் மின் கட்டணத்தை தொடர்ந்து புதிய இணைப்பு மற்றும் மீட்டர் சேவை கட்டணம் உயர்வு அறிவிச்சிட்டாங்க. ஸோ ஓட்டு போட்ட மக்களே, உங்களுக்காக இந்த ஒரு செய்தியை சொல்லிக் கொள்வதோடு மட்டும் இல்லாமல் ஓட்டு போட்டோம் அனுபவிப்போம். இந்த ஒட்டுமொத்தமான eb price hike தொடர்பாக நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது நீங்கள் பார்க்கல அப்படின்னா, மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் மற்ற மாநிலங்களில் என்ன விலை ப்ளஸ் மின் கட்டண உயர்வு என்பது தவிர்க்க முடியாததா என்பதையும் தெளிவாக ஒரு காணொலியாக பதிவிட்டிருக்கோம். அதை கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த ஒரு முக்கியமான நியூஸுங்க, இந்தியா முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு நியூஸ் என்னவென்று பார்த்தால், கன்வர் யாத்ரா என்று உத்தரப்பிரதேசத்தில் ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையின் பொழுது எந்த ரூட்ல அந்த யாத்திரை செல்கிறதோ அந்த ரூட்ல இருக்கக்கூடிய ஷாப் ஓனர்ஸ் யாரெல்லாம் அந்த ரூட்ல இருக்காங்களோ அவங்க அவர்களுடைய டீட்டெயில்ஸை வெளியில சொல்லணும். என்ன ஐடென்டிட்டி ரிவீல் பண்ணும், நீ யாருப்பா, எத்தனை வருஷமா கடை வச்சிருக்க, நீ என்ன விற்கிற, இது போன்ற ஒரு சில டீட்டெயில்ஸ் கேட்கப்படும். அவ்வளவுதாங்க. இந்த ஒரு அறிவிப்பு வெளியானது உடனே நாடு முழுக்க இருந்த லிபரல்ஸ் கொந்தளிச்சிட்டாங்க. நீங்க முஸ்லிம்ஸ்க்கு எதிரான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கீங்க, இது எப்படிங்க முஸ்லிம்ஸ்க்கு எதிராக? சரி, எந்த ஒரு ஹிந்துக்களுமே இதுக்கு எதிராக ரிவோல்ட் பண்ணவே இல்லையே, காரணம் என்ன? இதுல முக்கியமா இந்தியா டுடேனுடைய நெறியாளர் திரு ராஜ்தீப் சர்தேசாய் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. Story that caught the eye. So now food sellers, hawkers in UP along the Kanwar Yatra route have been given strict instruction by the police to reveal their name on their hand carts, shops or restaurants. In effect, a signal that no food be purchased from Muslim owned shops. In South Africa, such practices once defined apartheid. Sabka Saath, Sabka Vikas, anyone? அதாவது நீங்க சப்கா சாத் சப்கா விகாஸ் என்று சொன்னீர்களே, எல்லாருடன் சேர்ந்து எல்லாரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்று சொன்னீர்களே, நீங்க முஸ்லிம்ஸ்க்கு எதிராக அபார்த்தைட் என்றால் தீண்டாமை, சவுத் ஆப்பிரிக்கால கருப்பின மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட கொடுமை என்பது அபார்த்தைட். அது மாதிரி இப்பொழுது முஸ்லிம்ஸ்க்கு எதிராக நடக்குது என்று ஒரு லீடிங் பத்திரிகையினுடைய லீடிங் ஆங்கர் ஒரு பதிவிட்டதா மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸாக இருக்கலாம். ஆனால் ஷாக்கிங் நியூஸ் இல்லை, ஏன்னா பொதுவாக இப்படிதான் அவர் பேசிக்கிட்டே இருப்பார், ஏதாவது சம்பந்தமே உளறிக்கிட்டு இருப்பாரு. அதில் இது ஒரு முக்கியமான உளறல். அப்போ இவர் என்ன சொல்ல வராரு, ஐடென்டிட்டி ரிவீல் பண்ண சொன்னா இஸ்லாமியர்கள் மட்டும் தான் பாதிப்பாங்கன்னா இஸ்லாமியர்கள் போலி பெயர்ல, அதாவது ஃபேக் நேம்ஸ்ல இருக்காங்க அப்படின்னு இவர் சொல்ல வராரா? அதாவது இஸ்லாமிய மக்கள் ஹிந்து பெயர்களால வணிகம் செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிறது இவர் சொல்றாரா என்று தெரியவில்லை. எப்படிங்க இது அப்பார்த்தைட் ஆகும்? செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ் இருக்காதா? ஒரு யாத்ரா போகுது, ஹரியானால இதே மாதிரிதான் ஒரு யாத்திரை நடந்துச்சு, அங்க ஒரு வயலன்ஸ் வெடிச்சது. இதே மாதிரி யூபியில் நடக்கக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த தெருவில் யாரெல்லாம் இருக்கா, யார் யாரெல்லாம் வணிகம் செய்யறாங்க, எத்தனை ஆண்டுகளாக இருக்காங்க, என்ன விற்கிறாங்க, அவங்கள பத்தி டீடைல்ஸ் கலெக்ட் பண்றது எப்படி ஒரு மதத்திற்கு மட்டும் எதிராக இருக்கும்? ஏன் ஒரு சைடுல இருந்து மட்டும் ரெப்பர்கஷன்ஸ் வருது, இன்னொரு சைடுல இருந்து ரெப்பர்கஷன்ஸ் வரல? அப்போ ஒரு சைடு மட்டும் தவறான ஒரு புரிதல்ல தவறான வேலைகளை செய்யறாங்க அப்படிங்கிறத இவர் ராஜீவ் சர்தேசாய் சொல்றாரா? அவர் தான் விளக்கணும். அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு பதிவு என்னால் பார்க்க முடிஞ்சது. நியூஸ் 18 ஹிந்தி ஒரு செய்தி தொகுப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல எப்படி owners of shops, shop owners அவர்களுடைய அடையாளத்தை மறைத்துக் கொண்டு ஹிந்து பெயர்களால கடையை ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
अब मैं आपको कुछ दुकानों के नाम बताती हूँ। जैसे सहारनपुर में शीतल ढाबे को चला रहे थे अब्दुल, मुजफ्फरनगर में संगम होटल के मालिक हैं सलीम खान, मेरठ में शुद्ध छोले भटूरे की दुकान चला रहे थे जाकिर, नीलम स्वीट्स चला रहे थे अरशद। ऐसी पूरी एक लिस्ट है मेरे हाथ में जिसमें सैकड़ों दुकानें हैं और जिनके मालिक मुसलमान हैं, लेकिन दुकान जो है वो हिंदू नाम पर है।
எதற்காக ஒரு சில மக்கள் அவருடைய ஐடென்டிட்டியை மறைச்சிக்கிட்டு வேற ஒரு பேர்ல ரன் பண்ணிட்டு இருக்காங்க கடைகளை அப்படிங்கிறது உங்களுடைய பார்வைக்கு, உங்களுடைய பெஸ்ட் ஜட்மெண்ட்டுக்கே விட்டுறேன். ஒரு சில காரணங்களுக்காக போலீசார் அந்த கன்வார் யாத்ரா ரூட்ல இருக்கக்கூடியவர்களுடைய ஐடென்டிட்டியை வெரிஃபை பண்ண வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கு. அவர்களுடைய கடமையை அவர்கள் செய்கிறாங்க. அதற்கு 1008 எதிர்ப்பு குரல்கள் வரலாம், அதை எதையுமே பொருட்படுத்த வேண்டாம். Full support to UP police, you are doing your job. So யார் எதிர்த்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க என்ற கருத்தோட அடுத்த ஒரு விவகாரத்துக்கு போவோம். தமிழ்நாட்டில் மழைநீர் வடிகால் பணிகள் இன்னும் ஓய்ந்த பாடில்லை. மழை காலம் வேற தொடங்கிவிட்டது. ஆங்காங்கே மழை கொஞ்சம் கொஞ்சமாக பெய்ய தொடங்கிவிட்டது. இந்த டைம்ல நிறையா ஏரியாவில், உதாரணத்துக்கு மடிப்பாக்கம் இது போன்ற ஏரியால குழி தோண்டி இன்னுமே அந்த பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதே தப்பு தான் போன வருடமும் செஞ்சாங்க. கரெக்டாக மழை காலத்தை தோண்ட வேண்டியது, மழை பெய்ய வேண்டியது, எஸ்டிமேட்டட் காஸ்ட்டை விட அதிகமான காஸ்ட் ஆகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைகள் சரியாக நடக்காது. மழை பெஞ்சா எப்படிங்க வேலை நடக்கும்? அதுவும் நடக்காம காஸ்ட்டும் அதிகமாகி waste of budget, waste of time, waste of money என்று அனைத்தையுமே வியர்த்தம் செய்து கொண்டிருக்கிறது. மக்கள் பணத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசாங்கம். கேட்டால் நாங்கள் 90% முடிச்சிட்டோம், 95% முடிச்சிட்டோம் என்று மார்த்தட்டி கொள்வார்கள். அது மாதிரி நடக்கவே இல்லை. கடந்த ஆண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது போல இதனால தான் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் சரியா நடைபெறாதனால்தான் மக்கள் அவதிக்குள்ளானாங்க. இவங்க நினைச்சிருந்தா வெயில் காலத்திலேயே இதை முடிச்சிருக்கணும். வெயில் காலத்துல முடிச்சாதான் மழை வரும்போது மழை காலத்துல மழைநீர் வடிகாலால மக்கள் பயன்பெறுவார்கள். இப்போ உட்காந்து நீங்க தோண்டிட்டு கிடந்தீங்கன்னா அது மக்களுக்கு மிகப்பெரிய இடையூறு என்பது மட்டும் இல்லாம வேஸ்ட் ஆஃப் மணி. வடிவேல் டைலாக் ஒன்று வரும், இது போல ஒரு கேவலமான மண்டை எங்கேயாவது பார்த்ததுண்டா your honour மாதிரி, இது மாதிரி கேவலமான பிளானை எங்கேயாவது பார்த்ததுண்டா your honour? எங்கேயுமே பார்த்துக்க மாட்டீங்க. அதான் சொல்றோம், திறனற்ற திமுக அரசு. திறனே கிடையாது. நிர்வாக திறன் என்பது ஜீரோ. எதை எப்போது செய்ய வேண்டும் அப்படிங்கிற குறைந்தபட்ச புரிதல் கிடையாது. மக்களை அப்படியே வாட்டி வதைக்க வேண்டியது. இவங்க கான்ட்ராக்ட் விடணும், கான்ட்ராக்ட்ல இவர்களுக்கு ஏதாவது சில்லறை தேருமான்னு பார்க்கணும். இவ்வளவுதான் இவர்களுடைய நோக்கம். ஒட்டுமொத்தமாக இதை மட்டுமே நோக்கமாக வைத்துக்கொண்டு ஒரு அரசாங்கம் செயல்பட முடியும் என்றால் அது உங்களுக்கு எந்த அரசாங்கம் அப்படிங்கிற நான் சொல்ல தேவையில்லை. எஸ், you are right, அந்த அரசாங்கம் தான். ஏதோ இவங்க மட்டும் தான் இந்த மாதிரி நிர்வாக திறன் இல்லாத அரசாங்கம் நினைக்காதீங்க. Indie alliance partners, the so called Indian national டெமோக்ராட்டிக்கா டெவலப்மெண்டலா inclusive alliance, இவர்கள் ஆளக்கூடிய மாநிலம் டெமோக்ராட்டிக்கும் கிடையாது, டெவலப்மெண்ட்டும் கிடையாது. அவங்க ரெண்டுமே அவங்களுக்கு ஜீரோ. அதில் லாஸ்ட் 30 நாட்களில், கடந்த 30 நாட்களில் மட்டுமே இந்த இந்திய அலையன்ஸ் பார்ட்னர் ஆளக்கூடிய மாநிலங்களில் நடந்தது என்னன்னு பார்த்தோம்னா, கர்நாடகாவில் excise duty on petrol and diesel increased, டெல்லியில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி காஸ்ட் இன்க்ரீஸ்டு, தமிழ்நாட்டில் எலக்ட்ரிசிட்டி காஸ்ட் இன்க்ரீஸ் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, கர்நாடகாவில் பஸ் ஃபேர் இன்க்ரீஸ்டு, கர்நாடகாவில் மில்க் ப்ரைஸ் இன்க்ரீஸ்டு, கர்நாடகாவில் ஸ்டாம்ப் டியூட்டி இன்க்ரீஸ்டு. ஒரு சில மாநிலங்கள் மட்டும் தான் India alliance, so called India alliance partners ஆட்சியில் இருக்காங்க. அந்த மாநிலம் எல்லாத்துலேயுமே விலையேற்றம், விலைவாசி ஏறி இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி என்ன சொல்வார்? எல்லாத்துக்கும் காரணம் இன்ஃப்ளேஷன் தான், மோடி கவர்மெண்ட்ல நடக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன். பாராளுமன்றத்தில் அந்த கலர் பொடி போட்டு ஒரு அட்டாக் நடந்துச்சு, செக்யூரிட்டி பிரீச் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், தேர்தலுக்கு முன்னாடி. அதற்கு என்ன காரணம்னு ராகுல் காந்தி கேட்டா, தேஷ் கே யுவா அன்எம்ப்ளாய்டு ஹே, அதனால அவங்க, அதாவது இந்த நாட்டினுடைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்டா இருக்காங்க, இன்ஃப்ளேஷன் அதிகமாயிருச்சு, அதனால பார்லிமெண்ட் அட்டாக் பண்றாங்க என்று குறிப்பிடுறாரு ராகுல் காந்தி. என்னங்க பார்லிமெண்ட்லேயே அட்டாக் நடக்குதுன்னு கேட்டா இதை கண்டிக்கிறோம், அரசாங்கம் இது போன்ற ஆக்டிவிட்டிஸ் தடுத்து நிறுத்தணும் என்று சொல்வதுதான் ஒரு தலைவருக்கான அழகு. நாட்டில் இன்ஃப்ளேஷன் அதிகரிச்சிருச்சு அப்படின்னா குற்ற சம்பவங்கள் ஈடுபடுறது நியாயப்படுத்துறார் ராகுல் காந்தி. நாளைக்கு ஏதாவது 4 பேர் குற்ற சம்பவங்கள் ஈடுபட்டு பெரிய மெயினான குற்றங்கள் சமூக விரோதிகளாக மாறினாங்கன்னா அதற்கு காரணம் என்னப்பா, நாட்டில் இன்ஃப்ளேஷன் அதிகமாயிருச்சு என்று சொல்வார் ராகுல் காந்தி. ஆனால் உண்மையிலேயே இவர்களுடைய ஆட்சிக்கு கீழே தான் விலைவாசி அதிகமாயிட்டு இருக்கு. கண்கூட பார்க்க முடியுது. இப்போதான் லிஸ்ட் படிச்சேன், அங்க விலையேற்றம் இங்க விலையேற்றம் என்று இந்திய அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தான் விலையேற்றம் என்பது அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது கண்ணுக்கு முன்னாடி. ஆனா இவங்க இந்தியாவை பார்த்து, பாஜகவை பார்த்து, நரேந்திர மோடியை பார்த்து கம்பேரிட்டிவ்லி மற்ற நாடுகளை விட பிளஸ் யூபிஏ ரெஜீமை விட இன்ஃப்ளேஷன் இப்போது குறைவாக தான் இருக்கு அப்படிங்கிறத ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. இதை விட பதற வைக்கக்கூடிய, ஈரக்கொலையெல்லாம் நடுங்க வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது நினைக்கும் போதே அவ்வளோ அச்சம் நமக்கு இருக்கும். என்னன்னா London ஹேஸ் ஃபாலன் என்று நிறைய பேர் ட்விட்டரில் எழுதுறதை பார்க்க முடியுது. இமிகிரன்ஸ்னால, இல்லீகல் இமிகிரன்ஸ்னால வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், யூரோப்பியன் கண்ட்ரீஸ் எவ்வளோ சஃபர் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவர்கள்ட்ட கேட்டால் தான் உங்களுக்கு தெரியும். லண்டனில் குறிப்பாக ஒட்டுமொத்த யுனைடெட் கிங்டம்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய மாஸ் இல்லீகல் இமிகிரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அதனால மிகப்பெரிய கலவரம் அங்கே வெடித்திருக்கு, அவ்வளோ பெரிய வன்முறை வெடிச்சிருக்கு. காரணம் இல்லீகல் இமிகிரேஷன். இதனால தான் சொல்கிறோம், இந்த நாட்டில் சிஏஏ மற்றும் என்ஆர்சி எதற்காக தேவை என்றால், லண்டனை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க, ஜெர்மனி எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க, பிரான்ஸ் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க, ஸ்பெயின் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க, போர்ச்சுகீஸ் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க, இன்னும் நிறையா நாடுகள் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. அப்பயாச்சும் சிஏஏ என்ஆர்சி போன்ற தேசத்திற்கு தேவையான சட்டங்கள் அதை பற்றி விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுமா அப்படின்னு பார்ப்போம். இதை அதிகமான நபர்களுக்கு கொண்டு சேருங்க. நம்ம இதை பற்றி, இந்த இல்லீகல் இமிகிரேஷனை பற்றி யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இது எப்படி மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்கு அப்படிங்கிறத தனியாக இன்னொரு வீடியோல பார்ப்போம். உங்களுக்கு கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த செய்திகளை சுருக்கமாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பதிவை பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ மற்ற டீட்டெயில்ஸ்லாம் தனியாக நிறைய காணொலி உங்களுக்காக காத்திருக்கு. எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட், இந்தியாவிற்கு தேவையான சட்டங்கள் மற்றும் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் நம்ம என்ன பாடம் படிக்க வேண்டும் என்பதை தனியாக நம்ம பார்ப்போம். அதுவரை சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன். உங்களை வேறொரு நிகழ்ச்சியில், அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம், வந்தே மாதரம்.